ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில noolnayam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவா நம்முடைய ஊர்ல ஒரு சில அமைப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த வெள்ளைக்காரன் மட்டும் வரல அப்படின்னா இந்தியர்கள் எல்லாரும் காட்டுமிராண்டிகளா இருந்திருப்பாங்க, படிப்பறிவே இல்லாம இருந்திருக்காங்க இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லிலாம் வந்து ஆஹ் இந்த பிரச்சாரம் வந்து பண்ணுவாங்க. இது உண்மையா அப்படிங்கிறத வந்து வரலாற்றை தேடி பார்க்கும்போது இவங்க சொல்றது கொஞ்சம் கூட உண்மை இல்லை. அதாவது நவீன தொழில் புரட்சி வந்ததுக்கு பிறகான கல்வி, அதன் மூலமான வரக்கூடிய முன்னேற்றம், அதெல்லாம் வந்து வேற விஷயம். பட் அதையெல்லாம் விடுத்து பார்த்தா அந்த காலத்துல அந்த உலகம் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி, ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி உலகத்துல என்ன முன்னேற்றம் அப்படின்னு வந்து இருந்திருக்கும். அந்த முன்னேற்றத்தை எல்லாம் ஆஹ் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற கல்வி முறைகள் இந்தியாவில் இருந்திருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் கிடைக்குது. அதாவது என்னன்னா, இந்தியாவில் அந்த காலத்துல இருந்தக்கூடிய பல்கலைக்கழகங்கள் ஒண்ணு, இன்னொன்னு வந்து திண்ணை கல்வி முறை. இந்த திண்ணை கல்வி முறை பத்தி நம்ம தனியா டிஸ்கஸ் பண்ணலாம். பட் வந்து இந்தியாவில் இருந்த பழமையான பல்கலைக்கழகங்கள் பத்தி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஜஸ்ட் அந்த பேர் தெரியறதோட சரி. தக்ஷசீல பல்கலைக்கழகம் இருந்தது, இன்னைக்கு வந்து அது பாகிஸ்தான்ல இருக்கு. அதே போல நாலந்தா பல்கலைக்கழகம் இன்னைக்கு வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து அதை மீட்டெடுக்கின்ற முயற்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு நல்ல விஷயம் தான். இந்த நாலந்தாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அந்த பேர் மட்டும் தெரிஞ்சா போதுமா, அல்லது வந்து அது வந்து ஆஹ் ஒரு நமக்கு பெருமைக்குரிய விஷயம் அப்படிங்கிறதோட சொன்னா மட்டும் போதுமா? இதை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அதற்கு உதவக்கூடிய ஒரு நூல் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். நூலுடைய பேரே வந்து நாலந்தா அப்படிங்கிறது தான். இதை எழுதியவர் யார் பாத்தீங்கன்னா nilakanta sastri. Nilakanta sastri அப்படின்னு சொன்னாலே சோழர்கள் அந்த அவருடைய புஸ்தகம் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹிஸ்டாரியன் அவரு. அதே போல தென்னிந்தியாவை பற்றிய வெளிநாட்டினர் குறிப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. உதாரணங்களை வந்து நான் வந்து சொல்றேன். இதை வந்து தமிழாக்கம் செய்து வெளியிட்டிருப்பது யார் அப்படின்னா கிழக்குப் பதிப்பகம். இதை ஆஹ் தமிழாக்கம் செய்தவர் யார் அப்படின்னு சொன்னா br mahadevan அவர்கள். சோ இந்த நூல் எதை பற்றி சொல்கிறது? முத முத எடுத்தோடனே வந்து நாலந்தா அப்படின்னா எங்கே இருந்தது, அந்த நகரத்துடைய முக்கியத்துவம் என்ன, அந்த பேர் எப்படி வந்தது, அந்த ஹிஸ்டரியில இருந்து அப்படியே ஆரம்பிக்குது. இந்த பல்கலைக்கழகத்தை யார் வந்து வளர்த்து எடுத்தார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா நம்ம பேசும்போது நமக்கு வந்து கிடைக்கிற குறிப்புகளை வச்சுதான் நம்ம வந்து விஷயங்களை எல்லாம் வந்து கோர்த்து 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 கொண்டு வர முடியும். அப்படி பார்க்கும்போது நமக்கு பாத்தீங்கன்னா குப்தர்கள், அதாவது இந்தியாவுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது குப்தர்களுடைய ஆட்சி காலம். அதை ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பலரும் வந்து கேள்விக்குள்ளாக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்தியாவுடைய அறிவியல், இந்தியாவுடைய அந்த கலைகள், இது எல்லாமே வந்து டெவலப் ஆனது அந்த குப்தர்களுடைய காலம் தான். அதே காலகட்டத்தில் தான் நலந்தா பல்கலைக்கழகமும் மிகவும் சிறப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஆத்தர் வந்து சொல்றாரு. குறிப்பா நிறைய அரசர்கள் பத்தி சொல்றாரு. இந்த சில பேர்கள்லாம் வந்து பார்க்கும்போது இது குப்த அரசரா இல்ல வந்து வேற ஏதாவது அரசர்களா அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் வேற வருது. சோ பல்வேறு ஆத்தர்கள் எல்லாம் வந்து கோட் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, நலந்தா பல்கலைக்கழகம் வளர்ந்த காலமும் குப்தர்களின் காலமும் ஒண்ணுதான் அப்படிங்கறத வந்து சொல்றார். இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னா, குப்தர்கள் வந்து பொதுவாகவே இந்து மதத்திற்கு ஆதரவான ஆட்சியை செய்தவர்கள். அதாவது இன்னும் ஸ்பெசிபிக்கா சொல்ல போனா ஹிஸ்டாரிக்கலா என்ன சொல்லுவாங்கன்னா Brahmanic religion or Vedic religion, வைதிக மதத்தின் ஆதரவாளர்கள் குப்தர்கள். அதனால வந்து சமணத்தையும் பௌத்தத்தையும் ஒடுக்கினார்கள் அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க. அதற்கெல்லாம் வந்து போதுமான வரலாற்று தரவுகள் இல்லை. ஆனா பாருங்க, ஒரு பௌத்த பல்கலைக்கழகமான நலந்தாவை வந்து வளர்த்து எடுத்தது அதில் அல்லது அது வளர்ந்தது, இயற்கையாக வளர்ந்தது குப்தருடைய காலம்தான் அப்படிங்கிறத நம்ம நோட் நோட் வர்த்தி பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த நூல்ல. அதே போல பௌத்தத்தை பற்றிய பல புரிதல்கள் வந்து நமக்கு பெரும்பாலும் இருப்பதில்லை. அது போல இன்னைக்கு சில ஆஹ் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அரைகுறையாக படித்து விட்டு ஆஹ் தனக்கு தெரிந்ததுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கலைத்துறைகள், குறிப்பா சினிமா துறை மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்கன்னா பௌத்தம் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் வந்து எதை எதையோ பேசுகிறார்கள். அதெல்லாம் வந்து உண்மையான பௌத்தமே இல்லை. உண்மையான பௌத்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நலந்தால இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நலந்தா புஸ்தகத்தை படிக்கலாம். அதை படிச்சோம் அப்படின்னா ஆஹ் உண்மையான பௌத்தம் என்ன அப்படிங்கிறதை நோக்கி நாம வந்து நகரலாம். உதாரணமா ஒண்ணு பாருங்க, யுவான் சுவாங் நமக்கு தெரியும். சீனால இருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு பயணி. அவர் வந்து நாலந்தா வந்து பாக்குறாரு, காஞ்சியை வந்து பாக்குறாரு. நம்முடைய காஞ்சிபுரத்துக்குலாம் அவர் வந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அவர் வந்து நிறைய குறிப்புகள் எழுதுறார். நாலந்தா எப்படி இருந்தது, நாலந்தால என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு இருந்தது, எப்படியான உணவுகள் கொடுத்தாங்க, இது எல்லாமே வந்து அவர் வந்து அழகா வந்து பதிவு பண்றார். இது எல்லாம் வந்து நமக்கு வந்து nilakanta sastri வந்து அதையெல்லாம் படித்து ஆங்கிலத்துல கொடுத்திருக்கார். தமிழ்ல வந்து br mahadevan அவர்கள் நமக்கு இதை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கார். இதெல்லாம் படிக்கும்போது ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, இந்தியா ரொம்ப ஒரு செழிப்பான நாடாக வந்து அந்த காலகட்டத்துல இருந்திருக்கு. நலந்தா பல்கலைக்கழகம் பத்தி சொல்லும்போது இந்தியா மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து இது ஈர்த்திருக்கு. குறிப்பா தென்கிழக்கு ஆசியான்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஜாவா, சுமத்ரா மாதிரியான இடங்கள்ல எல்லாம் கூட இந்த நாலந்தாவுடைய தாக்கம் இருக்கு. நாலந்தால கிடைத்த அதே புத்தர் சிலைகள், அதே மாதிரியான கலை வடிவம் கொண்ட சிலைகள் எல்லாம் ஜாவால வந்து கிடைச்சிருக்கு. இந்த தொடர்பை எல்லாம் உருவாக்கியதற்கு நாலந்தா ஒரு முக்கியமான காரணியாக இருக்குங்கிறத ஆத்தர் வந்து சொல்றார். அடுத்ததா ஒரு கவனிக்க வேண்டிய பாயிண்ட், யுவான் சுவாங் பத்தி சொல்லும் போது அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து இங்க நலந்தால சேரும் போது அங்க இருக்கிற ஒரு குரு போறாரு. அப்போ அந்த குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு உடல் வலி, அதாவது வயிற்று வலி இருந்ததா, அது வந்து அதை நினைத்து அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு கனவு வந்ததாம். அந்த கனவுல வந்து சில தேவர்கள், புத்த மதத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அது ஏதோ ஒரு பகுத்தறிவு மதம், அது வந்து தெய்வத்தெல்லாம் நம்ப கூடாத கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பௌத்தத்துலயும் இதே மாதிரியான இந்து மதத்துல என்னென்ன நம்பிக்கைகள் இருக்கோ அது எல்லாமே கிட்டத்தட்ட பௌத்தத்துல வந்து இருக்கு. அப்போ இங்க வந்து என்ன சில தெய்வங்கள் சொல்றோமோ அதை வந்து கொஞ்சம் பேர் மாத்தி வேற ஒரு தெய்வமாக பௌத்தர்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ பௌத்தர் தெய்வங்கள் வந்து ஒரு மூணு தெய்வங்கள் வந்து தோன்றி என்ன சொல்லுது அப்படின்னா கர்மாவை பத்தி சொல்லுது. கர்மாங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈவன் அம்பேத்கரே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, நவயான புத்தமா நவயான புத்தம்னு தன்னுடைய வழிக்கு வந்து பேர் வைக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, மகாயானமோ ஹீனயானமோ வஜ்ரயானமோ அல்லது வேற ஒரு தேராவாதமோ எந்த ஒரு பழைய பௌத்த மரபா இருந்தாலும் சரி, அங்க வந்து கர்மாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். அதாவது போன ஜென்மத்தில் பண்ண பாவம் இந்த ஜென்மத்தில் வந்து அடையும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட். இதை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லியே வந்து அம்பேத்கர் வந்து நவயானம்னு சொல்லி புத்த மதத்துக்கு, புத்த மதத்துடைய அடிப்படை கொள்கைக்கு கொஞ்சம் கூட தொடர்பில்லாத ஒரு வழியைத்தான் வந்து அம்பேத்கர் வந்து உருவாக்குறார். அப்போ இதை ஏன் இந்த இடத்த சொல்றேன் அப்படின்னா, இவர் பதிவு பண்றார், யுவான் சுவாங் வந்து பதிவு பண்றாரு இந்த விஷயத்த. ஆஹ் தான் வந்து நலந்தா போகும்போது அங்க இருந்தக்கூடிய ஒரு குரு என்ன சொல்றாரு, தனக்கு வந்து இந்த வயிற்று வலி சொன்னேன் இல்லையா, அந்த கதையோட கண்டினியூஷன் அது. வயிற்று வலி வருது, மூன்று தேவர்கள் வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வலி உனக்கு போகணும் அப்படின்னா இந்த வலியானது நீ போன ஜென்மத்தை பண்ண பாவத்தாலதான் வந்தது, இது வந்து போகணும் அப்படின்னு சொன்னா நீ வந்து புத்த மதத்தை வந்து பிரச்சாரம் பண்ணு, உன்னை நோக்கி ஒரு மாணவன் வருவான், அவனுக்கு வந்து கற்றுக் கொடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாணவன் தான் யுவான் சுவாங் அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து சொல்றாரு. சோ இந்த கதையெல்லாம் வந்து இந்த நூல்ல வந்து பதிவாயிருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பௌத்தம் பற்றிய தெளிவான புரிதல் வந்து நம்ம மக்களுக்கு போதுமானதாக இல்லை. ஒரு சில பேர் பௌத்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதுதான் உண்மையான பௌத்தம் அப்படின்னு பிரச்சாரம் செய்வதால நாம் பௌத்தத்தின் மேல வந்து ஒரு தவறான அபிப்பிராயம் வந்து நமக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா வைதிக மதத்துக்கு அது போட்டி போட்டது என்பது எவ்வளவு உண்மையோ அதே அளவு உண்மை வைதிக மதத்தோட நெருக்கமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதும். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நூல்ல வந்து நான் சொன்னது ஒரு சின்ன பாட்டு தான். இதை தாண்டி இன்னும் நிறைய இந்த புஸ்தகத்துல வந்து இருக்கு. ஆகவே நாலந்தா பல்கலைக்கழகம் என்பது நம்முடைய பெருமைக்காக நாம பேசணும்னா கூட அதை பற்றி முழுதாக நாம வந்து தெரிஞ்சுக்கணும். உதாரணமா இந்த நூல்ல பாத்தீங்கன்னா அதனுடைய அமைப்பு எப்படி இருந்தது, பல்வேறு நாட்டை சேர்ந்த மாணவர்கள் வந்து ஒவ்வொரு மாணவனும், உதாரணமா சிலோன்ல இருந்து யாராவது வராங்கன்னா, இலங்கையில இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு தனியா தங்குகின்ற விடுதி எல்லாம் இருந்ததாம். அதே மாதிரி சீனர்களுக்கு தனியான விடுதிகள்லாம் இருந்ததாம். சோ அந்த காலத்துல ஹாஸ்டல் மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து இருந்தது. இப்படியெல்லாம் அந்த ஆஹ் அந்த பல்கலைக்கழகம் வந்து இருந்தது. அதே போலவே இந்த பல்கலைக்கழகத்தை யார் அழித்தார் அப்படிங்கிறதையும் இந்த நூல் வந்து பதிவு செய்யுது. உதாரணமாக இன்னைக்கு என்ன குறிப்பா சொல்றாங்கன்னா, பௌத்தத்தை அழித்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அல்லது குறிப்பிட்ட அரசர்கள் அழித்து விட்டார்கள் அப்படின்னா சொல்றாங்க. அது உண்மையே கிடையாது. பௌத்தத்துக்கு முக்கிய புள்ளியாக இருந்தவை இந்த மாதிரியான பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள். அதை அழித்தது யார் அப்படின்னு சொன்னா அது நமக்கே தெரியும். அந்த ஆளுடைய பேர் வந்து பக்தியார் கில்ஜி. அவர் எந்த நாட்டுல இருந்து வந்தார், அவருடைய மதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆஹ் நீங்களே வந்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அது பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், அதனால நான் வந்து சொல்லலை. அதாகவே இப்படியாக பௌத்தத்தை காலி பண்ணதுல பெரிய பங்கை ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து செய்துவிட்டு அதை இன்னொரு ஆஹ் மக்கள் மீது பழியை போடுவதும் கூட ஒரு தவறு. அந்த விஷயத்தையும் கூட இந்த நூலுடைய ஆஹ் விமர்சனத்தில் வந்து, விமர்சனம்னு சொல்ல முடியாது, இந்த நூலை பற்றிய அறிமுகத்தில் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஆகவே இப்படியான பல தகவல்களை அடங்கிய இந்த நூலை வந்து நாம் அனைவரும் கட்டாயம் படிக்க வேண்டும். அடுத்த அடுத்த நிகழ்ச்சியில் மேலும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.